1991 ஜனவரி மாதம் 31ஆம் தேதி திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. எத்தனை பேருக்கு தெரியும்? சீமா அப்போல்லாம் எங்கன்னா குப்பை பொறுக்கிட்டு இருந்திருப்பான். 1991 ஜனவரி 31ஆம் தேதி அதர்வைஸ்னு ஒரு பிரிவு, தமிழ்நாட்டு கவர்னர் சுர்ஜித் சிங் பர்னாலா ஆர் வெங்கட்ராமன் அறிக்கை கேட்கிறார். சந்திரசேகர் கலைக்க தயாராக இருக்கிறார். கலைக்க சொன்னது ஜெயலலிதா. உங்கள் அரசை கலைக்க வேண்டும், கலைஞர் அரசை கலைக்க வேண்டும், அறிக்கை தாருங்கள். பர்னாலாட்ட கேட்கிறாங்க. கவர்னர் திருப்பி கேட்கிறார், இந்த அரசை டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அரசு நன்றாக இருக்கிறது, ஸ்திரத்தன்மையோடு இருக்கிறது, கலைக்க அனுமதி தரமாட்டேன் சொன்னது யார்? கவர்னர். ஒரு கவர்னர் எப்படி இருக்கணும் உதாரணம் சுர்ஜித் சிங் பர்னாலா. ஒரு கவர்னர் எப்படி இருக்கக்கூடாது உதாரணம் இப்ப இருக்கிற RSS Ravi. மறந்துடக்கூடாது. கவர்மெண்ட் கலைக்குது, பர்மிஷன் தர மாட்டேன்றார் கவர்னர். இந்திய அரசியல் சரித்திரத்தில், இந்திய குடியரசாகி அரசியல் சட்டத்தில், அரசியல் வரலாற்றில் கவர்னருடைய பரிந்துரை இல்லாமல், கவர்னருடைய அறிக்கை இல்லாமல் அதர்வைஸ் பிரிவை பயன்படுத்தி இதுவரையில் 75 வருஷத்துல எந்த கட்சி மீதும் எந்த ஆட்சி மீதும் அப்படி ஒரு பிரிவு பயன்படுத்தல. அதர்வைஸ் ஒரு பிரிவை பயன்படுத்தி ஈழ தமிழனுக்காக, இலங்கைக்காக, அங்க இருக்கிற தமிழனுக்காக ஆதரவாக பேசினார், குரல் கொடுத்தார், உதவி செய்த அந்த ஒரே காரணத்துக்காக ஆட்சியை டிஸ்மிஸ் செய்தது மத்திய அரசாங்கம். ஆட்சி இழந்தது திமுக. யார் எங்களை பார்த்து கேட்கறது இலங்கைக்கு என்ன பண்ணீங்கன்னு? நாம் உண்மையை சொல்ல, எமர்ஜென்சியாக இருந்தாலும், இலங்கை பிரச்சனையாக இருந்தாலும், இந்திய எதிர்ப்பு பிரச்சனையாக இருந்தாலும், மொழி பிரச்சனையாக இருந்தாலும், நாம் சந்தித்த துயரத்தை போல யாருமே சந்தித்திருக்க முடியாது. நாம் வரலாற்றின் சொந்த.